வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கார்த்திகை தீபம் அது ரொம்ப பிரசித்தியான ஒரு திருவிழா, நன்னாள். இந்த பிரசித்தியான கார்த்திகை தீபத்தை ரொம்ப வருஷம் வருஷம் நம்ம பேசிட்டே இருக்கோம். நிறைய மகான்கள் பெரியவங்களும் அதை பற்றி கருத்து சொல்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது டிசம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை வருது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த கார்த்திகையில் ஒரு விசேஷம் என்னன்னா, கொஞ்சம் வருத்தம் கூட எனக்கு அது புரிஞ்சா உங்களுக்கும் அது வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா திருக்கார்த்திகை அப்படின்னாவே நமக்கு நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் சொல்லுவோம். அந்த சிவனை பற்றி நாம சொல்ல தேவையில்லை, மனிதர்களால் நம்மளால் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் மகான்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலிருந்து இதை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புண்ணிய பலனா இந்த கடந்த நூற்றாண்டுல ரமண மகரிஷி, சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமி சொல்லக்கூடிய ராம் சுரத்குமார், இப்படி நிறைய மகான்கள் தோன்றி அந்த திரு திருவண்ணாமலை திருக்கார்த்திகை பெருமையும் அந்த மலையை பற்றியும் கிரிவலத்தை பற்றியும் சிறப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியிலையும் லட்சக்கணக்கான, குறைஞ்சது ஏழு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் அங்கே கிரிவலம் வராங்க. இவ்வளோ சிறப்புடையது. எப்படி இந்த இவ்வளோ மக்கள் வராங்கன்னா, ஏதோ விளம்பரத்தில் அந்த திருத்தலத்தில் கிரிவலம் வந்ததாலோ அல்லது அந்த சிவபெருமான் பேரருளாலோ ஏதோ ஒரு லட்சியத்தையும் ஒரு வா வசதியும் வாய்ப்பையும் பெற்றதால் தான் அந்த நன்றி கடன் செலுத்துறதா அந்த கிரிவலம் வராங்க. சில பேருக்கு உடல் நலமாயிடுது, சில பேருக்கு பிள்ளை பேர் கிடைக்குது, சில பேருக்கு திருமணம் நடக்குது, சில பேர் கல்வி வாய்ப்பு கிடைக்குது, சில பேர் பட்டம் பதவிகள் உயர்றாங்க, சில பேர் வேலை வாய்ப்பு கிடைக்குது, சில பேர் அயல்நாடு போய் சம்பாதிக்கிறாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான விஷயங்கள். ஒற்றுமை இல்லாத குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பிரார்த்திக்கிறாங்க. இப்படி எல்லா பிரார்த்தனைகளுக்கும் காணிக்கை கொடுக்கிற வரமா கிடைக்கிற ஒரு ஸ்தலம் அது. இன்னும் ஒரு பத்து நாள்ல, இன்னும் எட்டு நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த எட்டு நாள்ல என்ன இவ்வளவு பெரிய சிறப்பு நடக்கிற நேரத்துல ஒரு பெரிய இடர்பாடு அங்கே நடந்திருக்கு. ஏதோ அந்த ஊர்லயோ அந்த எல்லையிலயோ நடக்கிறது வேற. திருவண்ணாமலை என்ற மலையே தெய்வம், மலை மலையே சிவனா நினைக்கிற ஒரு இடத்துல நிலச்சரிவு. மனசு கொஞ்சம் கனக்குது, வேதனையாகுது.
அசம்பாவிதம் நடக்குது, உலகெங்கும் நடக்குது, தவறு கிடையாது, அது எதிர்பார்க்காத ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த அக்னி மலை என்கின்ற ஜோதி மலையானது இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அக்னி அங்கே விளக்கேற்றி உலகத்துக்கே வெளி ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்குற காலத்தில் இந்த மலையில் ஒரு இடர்பாடு ஏற்பட்டு அங்கே சில உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னா நம்ம யோசிக்கணும். நம்ம எங்கேயோ சில தவறுகள் இருக்கு. தனி ஒரு மனிதனாலேயா, தனி ஒரு குடும்பத்தாராலேயா, தனி ஒரு ஊராலேயா, தனி இந்த தமிழ்நாட்டாலேயா, அல்ல இந்த நாட்டை ஆள்கிற ஆட்சிகள் ஆள்கிறாலே எங்கேயோ ஒரு சில பிழைகள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பிழைகளை உணர்ந்து மாறும்போது இந்த மாதிரி இடர்களிலிருந்து நாம் தப்பிப்போம். இது ஒரு அறிகுறின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த அறிகுறியை பேரிடராக மாறாத வந்த இன்னல்கள் மறைய, அந்த இடர்பாடில் சிக்கியவர்களுக்கு ஒரு ஆறுதலான நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு அரசாங்கத்து மூலியம் கிடைக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அப்படி உயிரிழந்தவங்க வந்து நிச்சயமா அவங்க வந்து முக்தி பெறணும், சிவலோக பதவி அடையணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் வைக்கணும். நல்ல நாள், அந்த நல்ல நாளை குறித்து பேசும்போது இந்த அசௌகரியமான விஷயத்தை பேச வேண்டிய சூழ்நிலையை இறைவன் நம்ம கொடுத்துருக்கிறார். இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை தவிர வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த வருடம் இந்த கார்த்திகைக்கு அந்த ஆத்மாக்கள் முக்தி பெற நிச்சயமாக உங்க வீட்டில் அந்த விரதங்கள் இருக்கோ இல்லையோ, நீங்க கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடுறீங்களோ இல்லையோ, இந்த ஆத்மாக்களுக்காக அன்றைக்கு நாம் ஒரு விளக்கேற்றலாம். சில கோயிலில் முக்தி தீபம் சொல்லுவாங்க. காசியில ராமேஸ்வரம் முக்தி விளக்கே முக்தி மோட்ச விளக்கேற்றுவாங்க. அப்படி இந்த உயிர்களுக்கு நாம ஒரு மோட்ச தீபம் எல்லார் வீட்லையும் ஏற்றுவோம். அதன் பலன் நம்ம வீட்டில் இடர்பாடுகள் வரதை தவிர்க்கலாம். மங்களங்கள் நடைபெறத்துக்கு ஒரு வாய்ப்பாக வச்சுக்கலாம். ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த கார்த்திகை தீபத்தில் நிச்சயமாக இனிமேல் இப்படிப்பட்ட இடர்பாடுகள் தமிழகத்திற்கோ பாரத தேசத்திலேயோ வரக்கூடாது இறைவா அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த விழாக்கு கார்த்திகை தீபத்துக்கு அனைவரும் வீட்டில் விளக்கேற்றுங்க. அந்த விளக்கேற்றுறது எல்லாருக்கும் டெய்லி தான் ஏற்றுறோம், தினம் தினம் ஏற்றுற விளக்கு வேறு. அன்னைக்கு மண் விளக்கு வாங்கி கிராமத்தில் நாங்கள்லாம் சின்ன என்ன பண்ணுவாங்கன்னா பசும் சாணம் எடுத்து அதில் அவரை இலை வைத்து, அந்த அவரை இலைக்கு மேல் ஒரு அகல் வைத்து, அந்த அகலில் எண்ணெய் விட்டு திரி வைத்து விளக்கேற்றி வீடு நிறைய, அதாவது வாசல்ல வாசப்படியில் உள்ள தாழ்வாரத்தில் இந்த வீடு சுற்றி வைப்போங்க. கிணறு, பின்பக்கம் இருக்கிற இடத்துல, வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கும் தோட்டம்னு அவங்க அங்கெல்லாம் வைப்பாங்க. சமையலறை எங்கெங்க தேவையோ அத்தனை இடத்துல அந்த விளக்குகள் ஒளி வீசும். அப்படிப்பட்ட கார்த்திகை நாள் இனிமேல் இருள் இருக்கக்கூடாது. முதல் மனதில் இருள் இருக்கக்கூடாது, குடும்பத்தில் இருள் இருக்கக்கூடாது, தொழிலில் இருள் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் ஒளி இருள் இருக்கக்கூடாது. ஒளி வெள்ளமாக இருக்கிற நினை நினைப்போடு இந்த கார்த்திகை தெய்வத்தை எல்லாரும் உருக்கமாக உணர்வோடு சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை மீண்டும் பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.